வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்றைய வீடியோ பதிவில் நமது வீட்டில் அடுக்கு குண்டுமல்லி முதல் அறுவடை நண்பர்களே. வீடியோவில் போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய விவசாய களஞ்சியம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் ந- நண்பர்களே. தற்போது முதல் அறுவடை நண்பர்களே. இப்போதான் தற்போது நாம் வச்ச குண்டுமல்லியானது ஒரு அற்புதமான வளர்ச்சியை கண்டுள்ளது. தற்போது முட்டுகள் வைத்து தற்போது பூக்கக்கூடிய அந்த காட்சி பதிவுகளை காணலாம் நண்பர்களே. தற்போது இரண்டு முட்டுகள் வைத்துள்ளது. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு அருமையான பூவு, அற்புதமான காட்சி. பார்க்கக்கூடிய காட்சியை பாருங்க நண்பர்களே. பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க நமது விவசாய கலைஞர் சேனலை. தற்போது அறுவடை செய்துள்ள நண்பர்களே. பார்க்கக்கூடிய காட்சி முதல் அறுவடை நண்பர்களே. பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி சொந்தங்களே.